கதையோடு கதைக்கலாம் வாங்க. நான் உங்கள் சுபாஷினி. காமெடி கலந்த காதல் கதைகளை கேட்கவும் ரசிக்கவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கதைகள் பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ரெண்டு வார்த்தையாவது கமெண்ட்ல தட்டி விட்டு போங்க. கதையோடு கதை பேச கதையின் வாயிலாக என் அன்பான வணக்கத்துடன் இது சுபாஷினியின் ஆடியோ கதைகள். நீங்க இப்போ கேட்கவிருக்கும் கதை என் கவிதையின் இலக்கண பிழை நீயடா. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். கவிதை ஒன்பது. காரில் சாய்ந்து நின்று அவள் வருகைக்காக காத்திருந்தான் மகிழ். அவனிடம் வந்தவள் இடம் பொருள் எதையும் பார்க்காமல் அணைத்து அழ ஆரம்பித்தாள். அவனுக்கு என்ன செய்ய என்று தெரியவில்லை. தியா, கார்ல ஏறு என்றதும் அவள் ஏற நேராக அவன் வண்டியை வீட்டிற்கு விட்டான். வீடு வரும் வரை அழுகையில் கரைந்தவள் அவனிடம் எதுவும் பேசாது மௌனத்தை தத்தெடுத்திருந்தாள். வீடு வரும் வரை அமைதியாக இருந்தவன் தன்னிடம் இருந்த சாவியை வைத்து வீட்டை திறக்க அவனை தொடர்ந்து அவளும் உள்ளே சென்றாள். கிளாஸில் தண்ணீருடன் வந்தவன் அவளிடம் கொடுக்க அவளும் அதை மறுக்காமல் குடித்தாள். நான் காலேஜ் போகல எம்வி என்றவளை பார்க்க பாவமாகத்தான் இருந்தது. எதுவும் பேசாமல் சமையலறை சென்றவன் காலையில் செய்த உணவு மீதம் இருக்க தட்டில் அதை போட்டு அவளிடம் தர அவனையே பார்த்தாள். தியா, it's getting late, சாப்பிடு என்றதும் சாப்பிட்டாள். சாப்பிடும் வரை அமைதியாக இருந்தவன் அவளை அணைத்து தலை கோதி பேச ஆரம்பித்தான். தியா, நம்ம எப்படின்னு நமக்கு தெரியும். யாருக்கும் போய் நான் இப்படி நான் அப்படின்னு நிரூபிக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல, சரியா? இப்போ உன்னை இப்படி பேசுறவங்க நாளைக்கு உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடலாம். அதுக்காக இப்படி காலேஜ் போகல, என்னால முடியாது அப்படியெல்லாம் பேசாத. இந்த சீட் கிடைக்காம எத்தனை பேர் தற்கொலை பண்ணிருக்காங்க. உனக்கும் ஈஸியா கிடைக்கல. நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு இத வாங்கி இருக்க. மத்தவங்களுக்காக இதை இழக்க போறியா? என் பொண்டாட்டி ரொம்ப தைரியசாலின்னு நினைச்சேன். என்கிட்டயே வந்து நான் ஓடி போக போறேன்னு தமன்னா மாதிரி சொல்லி மிரட்டின என் ஆசை பொண்டாட்டியா இது என்று கேலி பேச, வெட்டியா பேசுனது போதும், கிளாஸுக்கு டைம் ஆச்சு வாங்க என்று அவன் கிண்டலில் இருந்து தப்பிக்க ஓடினாள் ஆத்யா. சரியான கேடி, எங்க இங்க இருந்தா நான் அவளை கிண்டல் பண்ணுவேன்னு எப்படி எஸ்கேப் ஆகுறா என்று நினைத்தவாறு காருக்கு சென்றான். அழுது அழுது முகம் சிவந்து போயிருக்க சிறு குழந்தையின் முகத்தை அழுந்த துடைப்பது போல் கைக்குட்டையில் அவள் முகத்தை துடைத்து, என் தியா பேபி சிரிச்சிட்டே என்ன அப்படின்னு திமிரா பார்த்தாதான் அழகா இருக்கும். இப்படி அழுது வடிஞ்சு ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிற மாதிரி அடம் பிடிக்கும் பாப்பா எனக்கு வேண்டாம் நான் ஒன்னும் பாப்பா இல்ல, நான் பெரிய பொண்ணுதான், கொஞ்சம் ஃபீலிங் அதான் அழுதேன் என்று அவள் முகத்தை திருப்பிக் கொள்ள சிரிப்புதான் வந்தது. உணவு இடைவேளை முடிய இன்னும் சில நிமிடங்கள் இருக்க ஆத்யாவை கல்லூரிக்குள் அழைத்து வந்திருந்தான் மகிழ். அவளை அனுப்பியவன் போனில் thanks என்று இந்தருக்கு அனுப்பி அலுவலகம் சென்றான். ஆம், அவன்தான் மகிழுக்கு குறுஞ்செய்தி அனுப்பி வர சொன்னது. சற்று தெளிந்த முகத்துடன் வந்தவளை பார்க்கும் போதுதான் அவனுக்கு நிம்மதியாக இருந்தது. அவள் சென்றதிலிருந்து பலமுறை கேட்டும் இந்தர் வாயை திறந்து எதுவும் சொல்லாததால் அமைதியாக அமர்ந்திருந்தாள் சஹானா. என்னதான் இந்தரும் ஆத்யாவும் காதலிக்கிறார்கள் என்றாலும் அதற்கு முன்பு இவர்கள் மூவரும் நெருங்கிய நண்பர்கள். இருவரும் இன்று நிம்மதியில்லாமல் இருக்க காரணம் இந்தரின் பிடிவாதம் மட்டுமே. ஆத்யாவிற்கு நன்றாக தெரியும், இந்தர் ஒரு விஷயத்தை முடிவு செய்தால் அதிலிருந்து பின்வாங்க மாட்டான் என்று. அதே போல் தன்னை இது செய் என்று நிர்பந்திக்க மாட்டான் என்றும். அவனை வேண்டாம் என்று சொன்னால் தான் நினைத்தபடி தன்னை திருமணம் செய்து கொள்வான் என்று நினைத்தவளுக்கு அவன் கூறிய வாழ்த்துக்கள் சாட்டை அடியாக இருந்தது. தாலி கட்டாது அவனோடு வாழ அவள் மனம் ஒப்புக்கொள்ளவில்லை. காதலுக்காக குடும்பத்தையும் குடும்பத்துக்காக காதலையும் விட முடியாது என்று நின்றவள் தன் காதலை காட்டிலும் தன் குடும்பம்தான் முக்கியம் என்று அவனை பிரிந்தாள். அனாட்டமி வகுப்பு என்பதால் அனைவரையும் குழுவாக பிரித்து மருத்துவ கல்லூரியில் இருக்கும் மருத்துவரிடம் ஒரு டெமோ கிளாஸ் அட்டன் செய்ய சொல்லி அங்கு வந்த எச்சோடி கூற, மாணவர்கள் குழு பிரிக்க ஆத்யா இருக்கும் குழுவில் தாங்கள் இருக்க மாட்டோம் என்று மாணவிகள் கூற, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நல்லா டைம் பாஸ் ஆகும் என்று சில மாணவர்கள் வம்பு வளர்க்க, ஷட் அப் என்று கத்திய இந்தர் ஆத்யா கையை பிடித்திழுத்து அவர்கள் முன் நிறுத்தி, அம்மு ஏண்டி அமைதியா இருக்க? நான் உனக்கு பொருத்தமான பையன் இல்ல, சரியா? நீ ஆத்யா பாலகிருஷ்ணன் இல்ல, இப்போ ஆத்யா மகிழ்வேந்தன். உனக்கும் கொஞ்சம் டிக்னிட்டி இருக்கணும். Our relationship is over and you moved on to new life. நீ இப்படி அமைதியா இருந்தா உன் மேல தப்பு இருக்குன்னு நினைப்பாங்க. இது உன் லைஃப். நீ யார கல்யாணம் பண்ணணும், யார் கூட வாழணும்னு எல்லாம் நீ தான் டிசைட் பண்ணணும். மத்தவங்களுக்காக வாழ நீ ஒன்னும் சாமி இல்ல, சரியா என்று அவளை அனுப்பி எங்கும் போக பிடிக்காமல் அங்கேயே அமர்ந்து விட்டான். நான் ஏன் இப்படி இருக்கேன்? எனக்கு பிடிச்ச அவளை லவ் பண்ண, ஆனா கல்யாணம் செய்யாம அவளை என் கூட வச்சுக்க முடியாதுன்னு நான் ஏன் யோசிக்கல? சொசைட்டி பத்தி ஏன் நான் நினைக்கல? என் அம்முவை நானே கஷ்டப்படுத்த கூடாது, எங்க அப்பா மாதிரிதான்னு நானே அவளை காயப்படுத்தி அவளை என்னை விட்டு பிரிய வச்சேன். அப்பவும் அவளுக்கு சந்தோஷம் இல்லைன்னா நான் ஏன் அப்படி ஒரு முடிவு எடுத்தேன் என்று மனதில் ஒரு புயல் அடித்து ஓய்ந்தது.
அவள் தன்னவள் இல்லை என்றாலும் அவளை காதல் கொள்ளும் மனதிற்கு தடை போட முடியாமல் தவித்தான். அவள் தன்னை விட்டு நிதர்சனத்தை புரிந்து வாழ பழகுவது போல் தானும் வாழ பழக முடிவெடுத்தான். இன்னும் ஒரு வாரம்தான் ட்ரெயினிங் ஆரம்பித்து விட்டால் அவள் ஒரு புறம் தான் ஒரு புறம் என்று பிரிந்து விடுவோம். அதன் பின் இறுதி தேர்வில்தான் சந்திக்க முடியும். முடிந்த அளவிற்கு அவளை விட்டு தள்ளி இருக்கிறது தான் அவளுக்கு நல்லது என்று முடிவெடுத்து மருத்துவமனைக்கு சென்றான். வகுப்பு முடிந்து அனைவரும் கலைந்து போக சஹானாவிடம் விடைபெற்று வெளியே வந்தாள் ஆத்யா. மதியம் ஒரு மணி நேரம் பெர்மிஷன் போட்டதால் அவன் வர தாமதமாகும். வெளியே இருக்கும் ஐஸ்கிரீம் பார்லரில் ஏதாவது சாப்பிட்டு இரு, வந்து விடுகிறேன் என்று மகள் அனுப்பிய குறுஞ்செய்தியை பார்த்தவள் மெதுவாக அந்த கடைக்கு சென்றாள். அவள் தனியாக போவதைக் கண்ட இந்தர் அவள் பின்னே சென்றான். அவன் வருகிறான் என்று தோன்ற நின்று அவனை பார்க்க அவளை கண்டு கொள்ளாது உள்ளே சென்றான் இந்தர். இது வழமையாக நடக்கும் செயல் என்பதால் எதுவும் பேசாமல் அவள் பின்னே சென்றாள். உள்ளே சென்றவன் அவளுக்கு பிடித்ததை வாங்கி வைத்திருக்க எதுவும் பேசாமல் அதை சாப்பிட ஆரம்பித்தாள். அம்மு ஏண்டி என்கிட்ட பேச மாட்டேங்கிற? ப்ரோ உன்னை தப்பா நினைச்சுப்பாங்கன்னா? இல்ல இந்தர், அவருக்கு என் மேல நம்பிக்கை அதிகம். எனக்கு நீ ரியாலிட்டிய புரிஞ்சு உன் ஃபியூச்சரை பார்க்கணும். எனக்கு தெரியும் அது அவ்வளோ ஈஸி இல்ல, but we have to do என்றவள் கையை பிடித்து, இப்ப வர நீ மட்டும்தான் என் காதல். ஒருவேளை எனக்கு இன்னொரு காதல் வரலாம், இல்ல வராமலும் போகலாம். நீ ஃபீல் பண்ற அளவுக்கு ஒன்னும் ஆகல. என் அம்மாக்கு அப்புறம் என் மேல கேர் அஃபெக்ஷன் காமிச்சது நீதான். நீ எனக்கு ஸ்பெஷல் தான் அம்மு. எப்பவும் ட்ரைனிங் முடிஞ்சதும் எம்டி பண்ண போறேன், அப்புறம் ஹாப்பி மேரிட் லைஃப் என்று கூறி கிளம்பி விட்டான். அவன் போனதும் மனம் பாரமானது. தன்னை காதலித்ததை தவிர அவன் வேறு எதுவும் செய்யவில்லையே, தானும் அது போலத்தானே என்று மனம் நினைக்க நிதர்சனத்தை உணர்ந்து தன் வாழ்க்கையை வாழப்பாரு என்று மூளை எடுத்துரைக்க அவளும் அதுதான் சரி என்று அவனுக்காக காத்திருந்தாள். அரை மணி நேரத்தில் வந்தவன் அவளிடம் மன்னிப்பு கேட்க, அதெல்லாம் முடியாது, ஒழுங்கா இன்னொரு ஐஸ்கிரீம் வாங்கித்தா, அப்பதான் மன்னிப்பேன் என்றதும் அவளுக்காக ஒரு ஐகோனை வாங்கி கையில் கொடுத்து கூட்டி வந்தான். தொடர் வேலையால் அலுப்பாக இருக்க குளித்து வந்தவன் ஜொமேட்டோவில் உணவை ஆர்டர் செய்துவிட்டு படுத்து விட்டான். அவளோ காஞ்சனாவிற்கு அழைத்து பேசியவள் அப்படியே ஒவ்வொருவராக பேசி முடிக்கும் போது அழைப்பு மணி அடித்தது. யார் என்று பார்க்க ஃபுட் டெலிவரி மேன் நிற்க அவரிடம் பையை வாங்கி வைத்து அவனை எழுப்ப வந்தாள்.
மாமா எழுந்திரிங்க என்று எழுப்ப பட்டென்று கண்ணை திறந்தவன் என்னன்னு எழுப்புன என்று குறும்பாய் கேட்க, மாமான்னு தான் கூப்பிட்டேன், உங்களுக்கு சரியாதான் விழுந்துச்சு, எனக்கு பசிக்குது, சீக்கிரம் வாங்க என்று எழுந்து சென்றாள். என்னாச்சு இவளுக்கு, திடீர்னு மரியாதையா பேசுறா என்று எழுந்து சென்றான். அவளுக்கு பிடித்த உணவை ஆர்டர் செய்திருக்க ரசித்து ருசித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள் ஆத்யா. சாப்பிட்டு எல்லாத்தையும் ஓரம் எடுத்து வைத்து லைட் ஆஃப் செய்து படுக்கையில் விழுந்தாள்.